தலைமையாகி இருக்கக்கூடிய குழந்தைசாமி அவர்களே என்னோடு இங்கு உங்களோடு உரையாட வந்திருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் தொடர் பாலாஜி அவர்களே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முன்னணி செயல்பாட்டாளர்களே உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை குறித்து தமிழகத்தில் இந்த வாதத்தை துவக்கி இருக்கிறோம் நம்முடைய நாட்டிலே ஜனநாயகம் என்பது எவ்வாறு நாம் சிதைக்கப்படுகிறது என்பதை பற்றி ஒரு விவாதத்தை துவக்கி அதை அடித்தட்டு மக்கள் வரை அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு சிறப்பான நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைக்கப்பட்டிருக்கிறது என்று நான் பார்க்கிறேன் ஆகவே நம்முடைய அனைவருக்குமே பொதுவாக வழிகாட்டியாக இருப்பது நம்முடைய இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் இந்த அரசியலமைப்பு தான் அனைத்தையும் நம்முடைய நாட்டிலே வழிநடத்திக் கொண்டிருக்கிறது சட்டம் அதற்கு அதற்கு அதை சிதைப்பதற்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகள் இவையெல்லாம் நாம் ஒட்டுமொத்தமாக நம்முடைய நாட்டினுடைய அனைத்து மட்ட பிரதிநிதிகளும் இன்றைக்கு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன் ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இன்றைக்கு நம்முடைய நாடாளுமன்றத்துக்கு முன்னால் கடந்த இந்த பதினெட்டாவது நாடாளுமன்றம் துவக்கப்பட்ட உடனேயே ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் முன்மொழியப்பட்டது அது வந்து ஒரு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்ல ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்ட திருப்பம் நம்முடைய இந்திய நாடாளுமன்றத்திலே முன்மொழியப்படாது அதுவே அப்படி முன்முடியை விடுவதற்கு முன்னாலேயே நம்முடைய நாட்டினுடைய துணை ஜனா த ஜனாதிபதியாக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவை அமைத்து அந்த குழு நாடு முழுவதும் சென்று அனைத்து தரை அனைத்து பகுதியினரிடமும் கருத்து கேட்டு இந்தியாவினுடைய எண்பது சதவீதமான மக்கள் இதை ஆதரித்திருக்கிறார்கள் ஆகவே இந்த சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்துக்கு முன்னால் கொண்டு வருகிறோம் என்று நாடாளுமன்றத்துக்கு முன்னால் அவர்கள் முன்மொழிந்தார்கள் ஆனால் உங்கள் உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு அந்த குழுவிற்கு அவ்வளவு பெரிய அதிகாரத்தை வழங்கியது யார் ஆனா இப்படி ஒரு குழு அமைக்கப்பட்டது கூட நாடாளுமன்றத்துக்கு முன்னால் சொல்லப்படவில்லை ஆகவே இப்படி ஒரு குழு அமைப்பதற்கு முன்னாலேயே அதை அமைச்சரவையே கூடிய அது பிரதமருடைய தனி அதிகாரத்துக்கு உட்படுது என்று சொல்லி அவரே அப்படிப்பட்ட ஒரு குழுவை பிரசிடண்ட் ஆப் இந்தியா மூலமாக அமைத்து அந்த குழு எல்லா இடங்களிலும் சென்று ஆய்வு செய்து எண்பது சதமான மக்கள் இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை ஆதரிக்கிறார்கள் ஆகவே இதை நாடாளுமன்றத்தில் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறோம் என்று கொண்டு வருகிற போதுதான் போது எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது ஆகவே இது ஒரு கூட்டு பாராளுமன்ற குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது இந்த கூட்டு பாராளுமன்ற குழுவையும் யார் தீர்மானிக்கிறார்கள் என்று சொன்னால் ஆளுநர் கட்சியை சேர்ந்தவர்கள் சபாநாயகர் அதற்கு அதிகாரத்துக்குட்பட்டவராக இருந்தாலும் கூட அந்த கூட்டு பாராளுமன்ற குழுவும் பெரும்பான்மை இந்த சட்டத்தை திருத்தத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கொண்ட ஒரு கூட்டு பாராளுமன்ற குழுவாக ஒருவருக்கு அவர்கள் அப்படி ஒரு கூட்டு பாராளுமன்ற குழுவை அமைத்து அதில் எதிர்கட்சியை சார்ந்த உறுப்பினர்களுக்கும் இடம் கொடுத்து அந்த எதிர்கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் யாரும் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை அந்த கூட்டு பாராளுமன்ற குழுவினுடைய அந்த அறிக்கையிலே அவர் இடம்பெறாமல் பார்த்து கொண்டார்கள் ஆகவே அதில் அந்த எதிர்கட்சியினுடைய கருத்துக்களையே அதை இடம்பெற செய்வதற்கே அங்கு நாடாளுமன்றத்துக்கு முன்னால் அவர்கள் குரல் எழுப்ப வேண்டியிருந்தது சபாநாயகரிடம் முறையிட வேண்டியிருந்தது அதற்கு அப்புறம் நம்முடைய இந்த செஷனுக்கு வருவதாக இருந்த நம்முடைய மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள் அவர் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார் அவருடைய கருத்துக்கள் கூட இடம்பெறவில்லை என்ற செய்தியை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சி உறுப்பினர் சென்று சபாநாயகர் முறையிட்ட இணைப்பதற்கான உத்தரவை சபாநாயகர் பிறப்பித்திருக்கிறார் நாடாளுமன்றத்தினுடைய விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை ஒன் நேஷனல் ஒன் எலெக்ஷன் என்பதை ஒற்றை கட்சி ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கான ஒரு முன்னோட்டம்

ஒரு காலத்தில் நம்முடைய நாட்டில் இருந்து தேர்தல் முறை மன்னராட்சி காலத்திலேயே உள்ளாட்சி அமைப்புகளை நிர்வகிப்பதற்காக குடவோளை முறையிலே தேர்தல் நடந்த வரலாறு எல்லாம் சோழராட்சி காலத்தில் இருந்ததாக நாம் பார்த்திருக்கிறோம் அதற்கப்புறம் தேர்தல் ஜனநாயகம் வந்த பிறகு இந்த தேர்தல் நடைமுறையிலே இன்றைக்கு வந்து வாக்காளர்கள் வாக்களிக்கிற நடைமுறை மேலட் பேப்பர் ஓட்டிங் என்பது நம்முடைய நாட்டில் கொண்டு வரப்பட்டது இந்த மேலட் பேப்பர் ஓட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முறைகேடுகள் வாக்குச்சாவடி கைப்பற்றல்கள் குண்டர்களை வைத்து வாக்குச்சாவடியில் உழைப்பது போன்ற நடவடிக்கைகள் நம்முடைய நாடு முழுவதும் நடத்தப்படும் விளைவாக தான் இது அடுத்த அதுக்கு அடுத்த கட்டமாக போட்டோ ஐடி கார்டு எலெக்ட்ரிக் வா அடையாளத்தை கொண்டு வருவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கொண்டு வருவது போன்றதெல்லாம் விஞ்ஞான நிலையில் நம்ம முன்னேற்றத்தை நோக்கி செல்வதற்கான ஏற்பாடு நம்முடைய நாட்டிலே கொண்டு வரப்பட்டது ஆனால் இந்த இந்த நடவடிக்கை எல்லாம் எடுத்த பிறகு கூட இன்னைக்கு இவிஎம்ல முறைகேடுகள் வருது செய்கிற ஏற்பாடு இருக்கிறது ஒரு பக்கம் அப்ப இவிஎம்ஐ செக் பண்றதற்கு ஒரு முறையை பயன்படுத்த நடிக்கும் இதுல இவிஎம்ல வரக்கூடிய ஓட்டும் அந்த கண்ட்ரோல் இருந்து போகக்கூடிய விவி விவிபேட்ல வரக்கூடிய ஓட்டும் சரியாக இருக்கிறதா என்று ஒப்பிட்டு பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது அது எல்லாம் எல்லா இடங்களிலும் நடைபெறுவது கிடையாது எங்கேயாவது ஸ்பெஷல் அக்கேஷன்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு மிக குறைவான வாக்கு வித்தியாசங்கள் இருந்தால் மட்டுமே இந்த முறை பின்பற்றப்படுகிறது ஆனால் இதையெல்லாம் தாண்டி இப்போது வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வாக்காளர் பட்டியலவே வாக்காளர்களவே நீக்குகிற அந்த நடைமுறையை இன்றைக்கு துவக்கி இருக்கிறார்கள் அதற்கு என்னென்ன யுத்திகளை பின்பற்ற முடியுமோ அத்தனை யுத்திகளையும் பின்பற்றுகிறார்கள் அங்கே இது வந்து என்ன போய் நிற்குதுன்னா நீங்க வந்து ஐடி ப்ரூஃப் எது இப்ப நீங்க ஆதார் ஐடியாக பயன்படுத்த முடியாது தேர்தல் ஆணையமே கொடுத்திருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி கார்டை பயன்படுத்த முடியாது எல்லா குடும்பமும் இன்றைக்கு தமிழ் மாநில அரசாங்கங்களிடம் இன்றைக்கு உணவு தானிய பொருள்கள் உட்பட பெற்றுக் குடும்ப அட்டையும் ஆதாரமாக பயன்படுத்தக்கூடாது அப்படி என்று சொன்னால் நீங்க வந்து சாதாரணமாக ஐடி ப்ரூஃப் யாருக்கிடமெல்லாம் இருக்குமோ இந்த ஐடி ப்ரூஃப் எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுவதே பெரும்பான்மையானே ஓட்டு ஓட்டு வாக்காளர் பள்ளியில் வந்து நீக்குவது என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது ஆகவே அதற்கு நீங்க பாத்தீங்கன்னா நீங்க பாஸ்போர்ட் நீங்க வந்து குடியுரிமை சான்று வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் குடியுரிமை சார்ந்து யாருக்கெல்லாம் இருக்கு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எனக்கு வந்து பாஸ்போர்ட் கிடையாது இது வரைக்கும் இல்லை நான் பாஸ்போர்ட் வாங்க என்னுடைய குடியுரிமை ஆவணம் என்னுடைய ரேஷன் கார்டு என்னுடைய ஆதார் அட்டை ஓட்டர் ஐடி இதுதான் என்னுடைய இந்த குடியுரிமை வைத்து தான் நான் தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறேன் மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன் வெற்றி பெற்றிருக்கிறேன் ஆனால் இன்னும் இனி வாக்காளராக இடம்பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா நீங்க வந்து இவங்க மைண்ட் அதாவது வெளி நாடுகளில் இருந்து இன்னைக்கு சட்டவிரோத குடியேற்றம் செய்தவர்கள் அவர்கள் எல்லாம் இந்தியாவுடைய வாக்காளர்களாக மாறிவிட்டார்கள் ஆகவே அவர்களை வெளியேற்றுவதற்காக இந்த சிறப்பு முறை சீர்திருத்தம் என்று சொல்லுகிறார்கள் ஆகவே யாரு சட்டவிரோத குடியேறிகள் என்பது எப்படி தீர்மானிப்பதுன்னு கேட்டா நீங்க வந்து அது அதுக்கு ஒன்னு இயர் பேசிஸ் சொல்லிட்டாங்க ஜூலை ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னால் பிறந்திருந்தால் அவருடைய பிறப்பு குறித்த சான்றை சமர்ப்பித்தால் போதும் எண்பத்தி ஏழுல இருந்து டிசம்பர் ரெண்டு வரைக்கும் பிறந்திருந்தால் அவருடைய பெற்றோர் ஒருவருடைய சான்றை சமர்ப்பிக்க வேண்டும் பிறப்பிடம் சம்பந்தமான சான்றை அதுக்கப்புறம் டிசம்பர் இரண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பிறந்திருந்தால் ரெண்டு பெற்றோருடைய சான்றையும் சமர்ப்பிக்க வேண்டும் இதெல்லாம் யாராவது ப்ரொடியூஸ் பண்ண முடியும் யாராவது இந்த ஆவணங்களை எல்லாம் கொடுத்து புதுப்பிக்க முடியும் அது ஒரு குறித்த காலத்திற்குள் நீங்க வந்து ஒரு ஃபார்ம் வந்து புத் லெவல் ஆர்மிசர்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லா வாக்காளரையும் வீடு வீடாக நேரடியாக செலுத்தி இந்த படிவத்தை கொடுக்க வேண்டும் அவரது ஆவணத்தோட அதை பெற்று போர்ட்டில் அப்லோடு பண்ணனும் போர்டல்ல அந்த ஐடி ப்ரூஃப்பை ஏற்றுக்கிட்டாதான் அவர் வாக்காளராக இருக்க முடியும் அப்படின்னா இல்லைன்னா இனி வாக்காளரை திட்டமிட்டு நீக்குவதற்கான ஏற்பாடை செய்து கொண்டு இது பீகாருக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டிலும் தூங்குவம் என்று இன்றைக்கி எலெக்ஷன் ஆர்வீசர் மீட்டிங் டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய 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 தேர்தல் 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 கேரளாவில் இவை மேற்குவங்காள அனைத்துமேருக்கு பிறகுதான் நடைபெறும் ஆகவே நம்முடைய வாக்களிக்கும் உரிமையை பதிக்கிற இந்த நடவடிக்கை தேர்தல் ஆணையம் என்ற பெயரிலே இவர்கள் இன்றைக்கு வாக்காளர்கள் மீது தொடுக்கக்கூடிய வன்முறை என்றுதான் அதை சொல்ல முடியும் வாக்காளர்களுடைய வாக்குரிமை பறிக்கிறதுங்கிறது அது வந்து அரசியலமைப்பு சென்றபடி ஒரு இந்தியாவினுடைய வயது வந்த பதினெட்டு வயதானவர்களுக்கான வாக்குரிமை பறிப்பதற்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது ஆனால் நம்முடைய தேர்தல் ஆணையத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அதிகாரம் அவர்களாகவே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இதை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை நாம் நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது இயக்கம்னா இது வந்து என்னன்னா ஒரு சில அமைப்புகள் கூடி நடத்துவதில் எதிர்கட்சிகள் கூடி நடத்துவதில் மக்கள் இயக்கமாக இவை மாற்ற மாற வேண்டும் நீங்க வந்து இந்த இந்த ஓட்டர்ஸ் ரிவிஷன் வருகிற போது இதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் இது எவ்வளவு முக்கியமானது என்பதை பற்றி வாக்காளர் பற்றி தன்னுடைய பேர் ஏன் இடம்பெற வேண்டும் என்பதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் இந்த வாக்காளர்களுக்கு நாம் ஏற்படுத்தக்கூடிய இது குறித்து ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு இயக்கம் என்பதை நாம் கட்டாயமாக நடத்தியாக வேண்டியிருக்கிறது வாக்காளர் வரைக்கும் அதை அடித்தது வரைக்கும் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை நமக்கு முன்னாடி இருக்கு அது வந்து அரசியல் இயக்கங்களுக்கும் வந்து பொறுப்பு இருக்கிறது நீங்க வந்து பூத் லெவல் அரசியல் இயக்கங்கள் தேர்தலில் போட்டியிடக்கூடிய எல்லா இயக்கங்களும் பூத் லெவல் போடலாம் எல்லா அமை எல்லா பூத்திலையும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பெரிய அரசியல் கட்சிகளை தவிர மற்ற எல்லா கட்சிகளுக்கும் எல்லா எல்லாத்திலையும் ஆள் கூட இடம்பெற முடியும் இது குறித்துள்ள அதிகாரத்தையும் இவர்கள் பறித்திருக்கிறார்கள் இவங்க வந்து இவருடைய பரிந்துரை இல்லாமலேயே நீக்கம் செய்வது இவருடைய கருத்தை கேட்காமே இந்த இது இவ்வளவு பெரிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் என்பதை கொண்டு வருவதற்கு முன்னால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் கலந்து ஆலோசிக்கவில்லை தேர்தல் ஆணையத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அதிகாரத்தை அவர்களாகவே உருவாக்கி ஆகவே ஒரு பெரிய விழிப்புணர்வை உருவாக்க வேண்டிய தேவை நமக்கு முன்னால் இன்னும் தமிழ்நாடு உள்ளிட்ட இன்னைக்கு பல்வேறு மாநிலங்களில் இன்னொரு என்னன்னா அரசியலுக்கு மக்களை அழைத்து வருவதற்கு பணம் செலவு செய்வது வாக்களிக்க உட்பட இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது ஆகவே வாக்களிப்பதற்கு பணம் வாங்குவது தவறு என்று உணர்த்துவதுங்கிறது அரசியல் கட்சியினுடைய கடமையாக அதை என்ன அரசியல் கட்சியில் தான் அது பண்றாங்க அரசியல் கட்சியினுடைய கடமையாக அது மட்டுமே செய்ய முடியாது ஆகவே இந்த சமூக இயக்கங்கள் அரசியலை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய இடதுசாரிகள் இவர்கள் தான் இந்த பங்கை

அந்த எலக்ட்ரிக் பான்ல பணம் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு என்ன வழிமுறையை பின்பற்றாங்க உங்களுக்கு தெரியும் இடியை பயன்படுத்தினார்கள் இன்கம் டாக்ஸ் பயன்படுத்தினார்கள் அனைவர் அனைத்தையும் பயன்படுத்தினார்கள் அந்த ஆளுங்கட்சிக்கு கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து சேர்வதற்கு அந்த எலக்ட்ரிக் பான்ஸ் காரணமாக இருந்தது அவர்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சீர்திருத்தம் தேர்தல் சீர்திருத்தம் என்று அவர்கள் அறிவித்தது இந்த சீர்திருத்தத்தையே தங்களுக்கு சாதகமாக எப்படி மாற்றி இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க முடியும் ஆகவே இதுல இந்த வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பது அரசியல் நிகழ்ச்சியில் பங்கேற்பாளர்களுக்கு பணம் செலவழிப்பது போன்ற ஒரு பெரிய விழிப்புணர்வை ஜனநாயக நடைமுறைப்படி நீங்க வந்து ஒரு வாக்கு கூடுதலாக பெற்றாலும் அவர் தான் வெற்றி பெற்றவர் மீதி வாக்குகளுக்கு எல்லாம் வேல்யூ கிடையாது நோ வேல்யூ ஆகவே இது குறித்து ஏற்கனவே பல நம்முடைய நாட்டிலே பல விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது விகிதாச்சாரம் பிரயத்தம் கொடுத்து அம்பேத்கர் காலத்தில் துவங்கி இன்று வரைக்கும் அது விவாத பொருளாகவே இருக்கிறதே தவிர பெரிய கட்சியினுடைய வாக்குகள் மட்டுமே இன்றைக்கு அதற்கு மட்டுமே மதிப்பு என்றும் இதர கட்சிகளுக்கு அளிக்கக்கூடிய வாக்குகளுக்கு எந்த மதிப்பும் கிடையாது என்பதும் இன்றைக்கு நம்முடைய அரசியலமைப்புக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது ஆகவே ஒவ்வொரு மனிதனுடைய வாக்குக்கும் அது மதிப்பு இருக்க வேண்டும் என்று சொன்னால் விகிதாச்சார நாட்டிலே அமலாக்க வேண்டும் அதுதான் இருக்கும் என்பதையும் நான் இந்த தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஆகவே போராடக்கூடிய உரிமைகள் மீது இன்னைக்கு தாக்குதல் தொடங்கப்படுகிறது எனக்கு இந்த உரிமை வேண்டும் போராடுவதற்கு தடைகள் விதிக்கப்படுகிறது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை துவக்கணும் ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தினுடைய இருபத்தி ஒரு நாளும் வெறும் முப்பத்தி நாலு மணி நேரம் மட்டுமே சபை நடந்தது மீதி நாட்கள் முழுவதும் ஒத்திவைப்பு மட்டுமே நடந்தது இறுதியாக தேர்தல் கமிஷன் வரைக்கும் ஒரு ஊர்வலம் போய் அவங்க கிட்ட ஒரு மனம் கொடுக்கலாம்னு ஊர்வலம் போனால் அந்த ஊர்வலத்தையும் தடுத்து நிறுத்தி விட்டார்கள் கைது செய்து எல்லாத்தையும் திரும்ப அனுப்பிட்டாங்க ஆகவே நாடாளுமன்ற ஜனநாயகமும் இன்றைக்கு மறுக்கப்படுகிறது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராடுவதற்கான உரிமையும் கூட மறுக்கப்படுகிறது நாடாளுமன்ற உறுப்பினருடைய ஜனநாயகமும் அவர்களுடைய போராடும் உரிமையும் மறுக்கப்படுகிற போது சாதாரண மக்களுக்கு எவ்வாறு அந்த உரிமை வழங்குவார்கள் என்பதெல்லாம் நமக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது சாதாரண மக்களுக்கு அந்த உரிமைகள் எல்லாம் பல இடங்களில் மறுக்கப்படுகிறது நீ வந்து ஆகவே அந்த ஜனநாயக உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதும் ஜனநாயகத்தினுடைய அந்த உரிமையும் அது நம்முடைய மக்களுடைய உரிமை ஜனநாயகத்தினுடையதான் என்பதையும் மக்கள் போய் சேர்க்க வேண்டியிருக்கிறது இந்தியா என்ற இருக்கக்கூடிய இந்த ஜாதி மதம் என்ற அடுக்கை பயன்படுத்தி மக்களை பிரித்தாடுகிற ஒரு ஏற்பாடும் இன்றைக்கு நடக்கிறது தேர்தலை அதற்கு ஒரு யுக்தியாக பயன்படுத்துகிறார்கள் தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய ஜாதி மதத்தை எல்லாம் ஆனால் கோட் கொடோப் காண்ட்ராக்டை அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்கு இப்போ நீங்க வந்து கடந்த தேர்தலில் மட்டும் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் வந்து அவருடைய ம அதை கொடப் காண்ட்ராக்டுக்கு மாறா அவருடைய எலெக்ஷன் ஸ்பீச்சில் நூற்றி பத்து ஸ்பீச் வந்து மத துயேசத்தை உருவாக்கக்கூடிய மத மத நம்பிக்கையெல்லாம் புண்படுத்தக்கூடிய மத துயேசத்தை விளைவிக்கக்கூடிய பீச் பேச்சுக்கள் இருந்தது அதன் மீது தேர்தல் ஆணையம் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை அவங்க கட்சி தலைவர்கள் மீதும் எடுக்கல ஆகவே இந்த ஜாதியை மதத்தை வாக்குக்காக பயன்படுத்துகிற ஏற்பாடும் நாட்டுக்குள்ளே இருக்கிறது எதிர்த்து நாம் நம்முடைய மக்கள் மத்தியிலே உருவாக்க வேண்டிய அந்த ஜனநாயக போராட்டத்திலே இதையெல்லாம் இணைத்துக் கொள்ள வேண்டுமா என்று நான் நினைக்கிறேன் இந்த போராட்டத்தில் இன்னைக்கு வாக்குக்காக பணம் கொடுப்பது பணம் பெறுவது இரண்டுமே குற்றம் என்பதை நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது ஜாதி ரீதியாக மத ரீதியாக அதை பயன்படுத்துகிற அந்த முறைக்கு எதிரான அந்த நடவடிக்கையும் நாம் எடுக்க வேண்டி இருக்கிறது இதற்கு எதிரான ஒரு ஒட்டுமொத்த ஒரு மக்கள் இயக்கமாக இங்க வந்து இப்ப அதனுடைய சோசியல் ஆடிட்டிங் எல்லாம் கூட ப்ரப்போஸ் பண்ணாங்க மேடம் நீங்க பொதுவாகவே நம்ம இது ஒரு நீங்க உள்ளாட்சி அமைப்புகள் அதை ஜனநாயக ரீதியாக நடத்துவதற்கு மக்கள் தணிக்கை செய்வதற்கு ஒரு அருமையான சட்டம் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் கூட இந்த சட்டங்கள் நடைமுறை எவ்வாறு நடைமுறைப்படுத்துகிறது கிராம சபை கூட்டம் மக்கள் பங்கேற்க வேண்டும் என்பதற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த எழுப்ப முடியும் என்ற கருத்தை உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு என்ன அதிகாரம் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு என்ன அதிகாரம் என்பதை பற்றி மக்களுக்கு அதை பற்றியும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது செய்வதுங்கிறது மக்களை ஒரு தூய்மையான அரசியலில் மக்களை பங்கேற்க வைப்பதற்கான ஒரு முயற்சியாக இந்த முயற்சி இருக்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் முறைகளும் எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த இயக்கத்திலே நிச்சயமாக இந்த மக்களை இணைத்து கொண்டு வருகிற இந்த இயக்கத்திலே பங்கேற்போம் என்பதையும் உங்களுக்கு முன்னால் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்